தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் மகிழ்ச்சியே. வாஸ்து விஷயத்தில் அதிர்ஷ்டகரமான வீடுகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பது. இப்போ வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த யோகம் இருக்கும். இப்போ ஒரு லாட்ரியில் ஒரு பரிசு விழுவது கூட, கேரள மாநிலத்திலலாம் லாட்ரி இருக்கிறது, அது பரிசு விழுவது கூட அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் விடும், எல்லாத்துக்கும் அது கிடைக்காது. இப்போ அந்த அதிர்ஷ்டமான வாஸ்துவில் அதிர்ஷ்டமான வீடுகள் நம்ம முயற்சி செய்தாலும் கிடைக்காது. ஆனால் அதுபோல் ஒரு அதிர்ஷ்டகரமான வீடுகள் என்று பார்க்கும் பொழுது இந்த அமைப்பில் ஒரு வீடு இருந்தால் இது 7 தலைமுறைக்கு யோகத்தை கொடுக்கிற வீடாக இருக்கும். சாலை செல்லும். இந்த சாலை செல்கின்ற பொழுது வருகிற சாலை இந்த அளவில் இருக்கும். இது 40 அடி இருக்கும். இந்த சாலை 40 அடி இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 23 அடி இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டில் வசிக்கிறவங்க இது மேற்கு தெருப்பார்வையும் மேற்கு தெருக்குத்தும் கிழக்கு அக்னி ஈசானிய தெருக்குத்தும் யோகத்தை செய்கிற ஒரு வீடாக இருக்கும். இந்த வீட்டில் ஒருவர் வீடு கட்டி இருக்கும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடும் எல்லாமே ஒரு அடைப்பட்ட வீடாக, அதாவது வடக்கு மத்திய பாகம் மட்டும் வெளியேறிய ஒரு பகுதியாக மிகுந்த யோகத்தை செய்கிற ஒரு வீடாக, வடக்கு மேற்கு பகுதியும் பாசிட்டிவான பகுதியும் கிழக்கு பாசிட்டிவான பகுதியும் வடக்கோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் இணைந்த பகுதியும் ஒரு சாலைகளில் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய வீடு மிகுந்த யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். இந்த அமைப்பில் ஏதாவது ஒரு வீடுகள் இடம் இருந்தால் நீங்கள் எவ்வளவு காசு கொடுத்து கூட இந்த இடத்த வாங்கலாம். இப்படி ஒரு இடத்துல இருக்கவங்க சரியான முறையில் வாஸ்து அமைப்பில் ஒரு வீட்டை கட்டி வாழும் பொழுது மிகுந்த வாஸ்துல உயர்நிலையில் என்ன யோகம் கிடைக்குமோ அந்த யோகம் கிடைக்கிற ஒரு அற்புதமான வீடாக இருக்கும். ஆக இதுபோல் இருக்கக்கூடிய வீடுகளை வசிக்கிறவங்க மிகுந்த பாக்கியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் கூற வேண்டும். இதுபோல் நீங்கள் ஒரு மனை ஏற்படுத்தும் போது நீங்கள் இது போல் கூட நீங்கள் ஒரு மனை அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய சொந்த இடங்களாக இருக்கும்போது இந்த வாய்ப்பு இதுபோல் நீங்கள் செய்யும் பொழுது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.